இது நல்லா பார்த்துங்க, பவுஸ் பண்ணி கூட பார்த்துங்க. ஏன்னா இது வந்து 8 8 8, அதாவது ஆடு விந்து ஆடு குட்டி, மனிதன் விந்து குழந்தை. இப்போ இது எங்கே போய் சேர்ந்தால் தான் அங்கே வரும். ஒரு பொம்பளைக்கு ஆடு விந்து வச்சுட்டா பிள்ளை பெக்க முடியுமா? அதாவது அது கரெக்டாக சேர்ந்தாதான் எல்லாம் கணக்கு கரெக்டாக இருக்கும். மாம் டேடுது எல்லாமே ஒரு கணக்கு தான். அப்போ ஆன்மீகம் மட்டும் நம்பிக்கையில் சுருங்க முடியாது, அதுவும் ஒரு கணக்கு. இப்போ மாம் டேடு காட்டுறதெல்லாம் நான் வந்து கரெக்டாக பிடிச்சதுனால தான் என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ நானும் உங்களுக்கு காட்டுறேன். இது உங்களால் கண்டுபிடிக்க பாருங்கள். இப்போ இதுக்கு விளக்கம் சொல்லுவேன், இருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிங்க. டிக்டாக் உலகத்தில் நான் பண்ணுற வீடியோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அதாவது எல்லாருமே அப்பா அம்மா தான் பேர் வைப்பாங்க பிள்ளைங்களுக்கு. நான் அப்பா அம்மாவுக்கு பேர் வச்சுருக்கேன். எல்லாரும் விடை தேடி அலைஞ்சாங்க, நான் கேள்வி தேடி அலையிறேன். எல்லாரும் குழப்பத்தை வச்சுக்கிட்டு தடுமாறினாங்க, நான் தீர்வை வச்சுக்கிட்டு தடுமாறிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த கடவுள் இருக்குன்னு சொல்கிற ஆன்மீகத்தில் வந்து எதிரி யாருன்னா சைத்தான். ஆனால் நான் இறைவன் இல்லைன்னு சொல்கிறேன். இல்லை என்ப ஒருவன் தான் இறைவன், அவன் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு சைத்தான் வந்து எஸ்கேப் தான். இப்போ நான் நேராக இந்த வீடியோ என் முகத்தை காட்டி போட்டிருந்தேன்னா நீங்கள் எஸ்கேப் பண்ணியிருப்பீங்க டக்குன்னு என்னை பார்த்த உடனே. ஆனால் இதை பார்க்கறதுனால என்னடா இது புது இது பார்க்குறோன்னு நினச்சிட்டு என்னை பார்ப்பீங்களா, அதனால நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இன்னொன்று, எல்லார்ட்டையும் நான் சொன்னேன் என்கிட்ட கேள்வி கேளுங்கன்னு, நீங்கள் தான் கேட்கல. நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு தான் இந்த இதை நான் சொல்ல முடியும். உங்களுக்கு எல்லோருக்கும் அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கும் இருக்காங்க, எல்லாருக்கும் இருக்காங்க. அப்பா அம்மா இல்லாமல் யாரும் இல்லை. அவங்க இருந்து நம்ம வந்திருந்தாலும் அவங்க தான் நம்மளை பெத்தாங்க, இவர் தான் அப்பா அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை அது எனக்கு தெரியும்னு உறுதியாக ஏற்றுக்கிறீங்களா? எனக்கு தெரியும் இவங்க தான் அம்மா அப்பா, இல்லை இல்லை நான் நம்புகிறேன். இதில் எது கரெக்ட்? நம்புறதுக்கும் தெரியுன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை, அப்போ அது இல்லாமலே இருக்கலாம்ல. அப்போ நான் நம்பணும்னு கடவுள் இல்லாமலே இருக்கலாம். அப்போ நம்புகிறோம், அப்போ நம்புறது வேஸ்ட்டு தானே. அப்போ அந்த உண்மை தெரியணும்ல. அப்போ எல்லாத்துலேயும் கணக்கு இருக்கிற மாதிரி ஆன்மீக கணக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கணக்கை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த என்னுடைய ஆன்மீகத்தில் நம்பிக்கை தேவையில்லை. இல்லைன்னு சொல்கிறான்ல இறைவன், நானும் அதான் சொல்கிறேன் ஆமான்னு. இருக்குன்னு சொல்கிறான்ல, ஆமாம் இருக்காங்க மாம் டேட், அவ்வளோதான். ஏன்னா தண்டனை கொடுக்க போகிறதும் அவங்க தான், அவங்கள்ட்ட தான் நம்ம தப்பிக்கணும்.
அதனால அது ரொம்ப முக்கியம். இல்லை என்ற இறைவனுக்கு நம்ம பயப்பட தேவையில்ல. அவன் இல்லை இருந்தாலும் அந்த இல்லை என்ற இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டாகணும். முக்கியமாக நோன்பு ஸ்டார்ட் ஆயிருக்கு. முஸ்லீம் மக்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு இறைவன் இல்லை தான் இருந்தாலும் நீங்கள் 5 வேளை தொழுது கொள்ளுங்கள். இது உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. நீங்கள் அதை செய்யலைன்னா நீங்கள் நரகத்துக்கு போனால் மறு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா மறு வாய்ப்புன்ற மறுஜென்மம். மனிதனாக பிறந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். உங்களுக்கு மறு வாய்ப்பு கிடைக்காது. அதனால தயவு செய்து தொழுது கொள்ளுங்கள். முக்கியமாக நீங்கள் வந்து இந்த விவாதம் பண்ணாதீங்க. ஏன் ஜமாத் தான் ஒரிஜினல், உங்களுக்கு டூப்ளிகேட்டு, ஜமாத் ரீதியாக சண்டை போடாதீங்க. அந்த ஜமாத் சொர்க்கம் போவோம், அது எங்கள் ஜமாத் தான் சொர்க்கம் போவோம் அப்படின்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி மற்ற மதத்துக்காரங்களும் விமர்சிக்காதீங்க. உங்கள் வேலை ஒரே ஒரு வேலை, தொழுகிற வேலை தான். மற்றபடி நான் வேற எதுவும் சொல்ல வரல. மற்றபடி உங்கள் உடல்நிலையை பொறுத்து, உங்கள் பொருளாதாரத்தை பொறுத்து. ஓகேவா? தயவு செஞ்சு முஸ்லிம் மக்களே விழித்துக் கொள்ளுங்கள்.
இது 10ஆம் அவதாரம் பாகம் 18, அதாவது 1 8. ஒரு இறைவன் இல்லை, அவன் இப்போ இல்லைன்றதுனால இந்த 8 இன்ஃபினிட்டிக்குள்ளே அவன் இல்லை. அப்போ இந்த 8க்குள்ளே இருக்கிறது யார் யாருன்னா மாம் டேட், நான், அறிவு உயிர், உயிர் அறிவு. இதுதான் மொத்தமாக இன்ஃபினிட் பண்ணிகிட்டு இருக்குது. சரிங்களா? அதாவது அதோடைய அடையாளம் நிறையா சொல்லலாம். நான் இப்போ இதுக்கு சொல்கிறேன். பூமி, மலை, மேகம், இது இன்ஃபினிட் பண்ணிட்டு இருக்குது. சரிங்களா? இதை புரிஞ்சுங்க. இது 8 8 4 2 இன்ஃபினிட்டு. சரிங்களா? இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தமிழ், இது வந்து பல மொழிகள், எல்லாம் உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும். இது வந்து ஆங்கிலம், இது வந்து சிகரம். அதாவது தமிழில் ஆரம்பித்தது அகரம். பல மொழிகள் வந்து கிராமம், அதாவது பக்தியை வச்சு சொல்கிறேன் நான். அதே மாதிரி எழுத்து ஆங்கிலம் ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான எழுத்துக்கள் மாம்டோடைய இது. ஆங்கிலம் வந்து நகரம். அரபி இறுதி இறை தூதர் வந்ததுனால அது வந்து சிகரம். ஏன்னா இறுதி ஒருத்தவர், நான் இதுக்கு மேலே இறைவனால் தூதர் அனுப்பப்பட மாட்டேன், இல்லாத இறைவனாக்கு ஒரு தூதர் அப்படின்னு வச்சுங்க. இல்லை தூதர் யார், இறை தூதரா அல்லது வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா, அதெல்லாம் தெரியாது. ஓகே, அரபி வந்து சிகரம், இதுதான் கடைசி. அகரம், சிகரம், கிராமம், நகரம். ஓகே, இதை புரிஞ்சுங்க. அப்போ இதில் நான் எப்படி மார்க் போட்டிருக்கேன்னா, தமிழ் கடவுள், திரிவிடம், திராவிடம்.
சரிங்களா? அதனால தான் இறைவனால் அனுப்பப்பட்ட வேதம் குரான் கூட தமிழ்நாட்டுக்கு வரும்போது எத்தனையோ கடவுள் பேர் தமிழில் இருந்தால் கூட இறைவன் என்ற பெயரை தொட்டதும் திருக்குரான் என்று தொட்டதும் திரு தமிழ், திருக்குறள், இப்படி திருமுருகன், இப்படி திரு திருன்னு திரும்ப திரும்ப வரும் திரு திருன்னு. சரி, அதுவும் சொல்லிட்டேன். கிராமம் பக்தி மூட நம்பிக்கை பல மொழிகள். நகரம் விஞ்ஞானம் பகுத்தறிதல் உண்மை அறிந்து எஜுகேஷன் இங்கிலீஷ். சிகரம் அரபி. இதுதான் அல்லா. அல்னா இல், தமிழில் இல்னா இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வேணால் டிக்ஷனரி போய் பார்த்துங்க. இன் லா நோ, நோ இன். அப்போ இந்த நோ இன்ல இந்த டபுள் என்னு சேர்த்துட்டா பார்ட்டிக்கல், அதாவது வே பார்ட்டிக்கல். புரியுதுங்களா? இது புரிஞ்சுங்க. 10 வந்துருச்சா? வேவ் பார்ட்டிக்கல், அதாவது துகள் அலை. இதே மாதிரி நிறைய இன்ஃபினிட் காமிக்க முடியும். ஆனால் வந்து இது நிறையா சொல்லலாம். நான் சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவேன். நிஜம் நிழல், இது இன்ஃபினிட். நம்மளுடைய நிழல் வந்து நம்மளை இன்ஃபினிட் பண்ணுது. அப்போ நான் இருக்கேன், நான் இருந்தால் தான் எல்லாமேங்க. நீங்கள் உயிரோட இருக்கிற தான் எல்லாமே. இதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லை, இறைவனே இல்லை. இப்போத்துக்கு நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னா நீங்கள் இறைவனோட பெரியவன். நீங்கள் நினச்சா என்ன வேணா பண்ணலாம். ஸோ இல்லை, ஒன் இறை இல்லை, இல் ல லா அல் மாம் டெட். ஓகேவா? கடை கோ, இந்த டி கடை காட் ட ட ரெண்டு டா சேர்த்துக்க வேண்டியதான். ட கடை கடை உள் கோ உள். இதெல்லாம் எப்படின்னா, இதெல்லாம் மாம் டேடோட அறிவு தான். அவங்களாம் யோசனை பண்ணி ஏதோ யோசி செய்வாங்க. ஆனால் மாம் டேடு வந்து அவங்கள வேலை வாங்கிடுவாங்க. அடுத்தடுத்தது இப்போ நான் போகிற வீடியோ பண்ணுறேன்னா அப்படி தான் என்னை வேலை வாங்குறாங்க, நான் வீடியோ பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி வாங்குறேன்னு நினைக்கிறவங்கள வாங்கிடுவாங்க. ஏன்னா எல்லா உயிரணுக்களும் வந்து குழந்தையா மாறுறது இல்லைல்ல. எத்தனையோ லட்சக்கணக்கில் வந்தாலும் ஒரு விந்து தானே பூமிக்கு வராங்க. அதனால எல்லாரும் வெற்றி வீரர்கள், ஞாபகம் வச்சுங்க. அப்போ இன்ஃபினிட் கடை உள் அப்படியே திருப்பி அப்படியே, ஏன்னா ஒரு சுற்று சுற்றினா அப்படி ரவுண்டு இப்படி கரெக்டாக சுற்றணும். இப்படி சுற்றி இப்படி பாதியாக சுற்றாது. பூமி வந்து சூரியனை எப்படி சுற்றிட்டு வருது அந்த மாதிரி பாரு, யோசனை பண்ணி பாருங்க. கரெக்டாக சுத்த பாருங்க. அந்த மாதிரி பாருங்க. கடை உள் இது வந்து அகரம், அப்படியே அல்லா இப்படி திருப்பிக்க வேண்டியதான். அப்போ அது நம்ம மீனிங் எடுக்கும்போது நோ have. அப்போ கோ இன் have no வந்துருச்சா? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? கோ தேடு, இன் பார், மாம் டேட் இறைவன், புரியுங்களா? காட் கட ட டபுள் ட போட்டால் டனா டி தான் ட. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் அவங்களோட எழுத்து. அதுக்கு தான் இது இந்த வீடியோவில் வந்து இதெல்லாம் நான் காமிக்கிறேன், சரிங்களா? இது வந்து ஆக்சுவலி ஆன்மீக கணக்கு, மேத்தமெட்டிக்ஸ். பார்த்துங்க நல்லா. இது வரைக்கும் அக்கனா எப்படி வந்துச்சுன்னு தமிழில் யார் கேட்டாலும் தெரியாது, நீங்கள் போய் பண்ணால் சர்ச் பண்ணி பார்த்துங்க. அக்கனா வந்து முதல் எழுத்து, சரிங்களா? அதே மாதிரி ஒன்று போட்டது இந்த இது இப்படி இழுத்து வச்சு சேர்த்து வச்சு இதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்னு ஒன்று, இதான் முதல் அப்படின்றது. ஒன்று கூட தமிழில் வந்து ஒன்றுன்னு வரும், சரிங்களா? கானா ஒன்று, சரிங்களா? அப்போ இந்த அக்கனாக்கு அக்கனா பேர் கிடையாது, இதுதான் ஓம். இது வந்து எதை காட்டி சொன்னாங்கன்னா, பூமியும் உருண்டையாக இருக்குது, பூமி உருண்டையாக இருக்குது, சந்திரன் சூரியன் வச்சு மூணும் சொன்னாங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படின்னு இப்படி கா போட்டு காமிச்சு இதுதான் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு. முத முத மாம்டே நான் இப்போ உங்களுக்கு பேப்பரில் சொல்லி தர்ற மாதிரி அன்னைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் சேர்த்து ஓம், இதுதான் எல்லாம் மருவியது. இது நீங்கள்.